எல்லோருக்கும் வணக்கம். நமக்கு எது தேவை என்பது யாருக்கு தெரியும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். துக்காராம் என்பவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அவருடைய மனைவியின் பெயர் ஜீஜா. அவள் கணவன் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தாள். அவளும் விட்டலனின் பக்தைதான். ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என்று ருக்மிணிக்கு லக்ஷ்மி பூஜை செய்து கொண்டிருந்தாள். அப்போது துக்காராம் வீட்டிற்குள் வந்தார். இந்த கேள்வியை கேட்டார். எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு பூஜை என்று கேட்டார். அதற்கு ஜீஜா சொன்னாள், நீங்கள் கிருஷ்ணரை பாண்டுரங்கனை எப்பவும் பாடுவது போல் நான் இந்த பூஜை செய்கிறேன் என்று கூறினாள். அதற்கு துக்காராம் சொன்னார், நீ பூஜை செய்வது நல்லதுதான், ஆனால் காமியார்த்தமாக எதையாவது கிடைக்கணும் என்று வேண்டிக்கிறது சரியில்லை. நமக்கு எது தேவை என்று விட்டலனுக்கு தெரியும், அதை நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார் என்று சொன்னார். அதை கேட்டதும் ஜீஜா மிகவும் வருத்தமடைந்தாள். கொஞ்ச நாள் கழிந்தது. வீட்டில் ஜீஜாவுக்கு கொஞ்சம் பணம் கிடைத்தது. புதிய துணிமணிகள் எல்லாம் வாங்கினாள். தனக்கும் குழந்தைகளுக்கும் வாங்கி அதை உடுத்தி கொண்டார்கள். அடகு வைத்திருந்த நகைகளை மீட்டு அணிந்து கொண்டார்கள். துக்காராம் வீட்டிற்குள் வந்து சாப்பிட உட்கார தயாரானார். அப்போது ஜீஜாவும் குழந்தைகளும் புது மணிகளோடு நகை அணிகலன்களை அணிந்திருந்தார்கள். அதை பார்த்ததும் ஏது இதெல்லாம் என்று கேட்டார். அதற்கு ஜீஜா சொன்னாள், ருக்மிணிக்கு லக்ஷ்மி பூஜை பண்ணதுனால வீட்டில் இப்போ கொஞ்சம் சுபிக்ஷம் என்று கூறினாள். அவள் உள்ளே சென்று அவருக்கு உணவு கொண்டு வருவதற்குள் துக்காராம் வெளியே சென்று விட்டார். கோபம் வந்தது. ஏதோ திரும்பி வருவார் என்று காத்திருந்தாள். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் ஆனது. அவர் வரவே இல்லை. வழக்கமாக அவர் செல்லும் பாண்டுரங்கன் பக்தர்கள் நண்பர்கள் வீடுகள், கடை தெரு எங்கு தேடியும் அவர் கிடைக்கவில்லை. ஒரு கால் அடிக்கடி செல்வாரே, பந்தர்பூர் போக வேண்டும் என்று அங்கே போயிருக்கலாம் என்று பந்தர்பூர் சென்று விசாரித்தாள். விவரமே கிடைக்கவில்லை. விட்டலன் முன் நின்று ஜீஜா அழுது புலம்பினாள். நீதான் எனக்கு அவரை திருப்பி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். உடனே யாரோ ஒருவர் சொன்னார், வீட்டிற்கு அருகே இருக்கும் ஒரு சிறு குன்றில் துக்காராம் இருக்கிறார் என்று. உடனே ஜீஜா தனது ஊரான தேகுவிற்கு திரும்பி அந்த குன்றில் சென்று பார்த்தபோது துக்காராம் அங்கு இருந்தார். அவர் இளைத்து வாடிவிட்டார். விட்டலன் மேல் அபங்கங்கள் பாடிக்கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தாள். வீட்டை விட்டு கிளம்பியவர் அன்ன ஆகாரமே இல்லாமல் அங்கு உட்கார்ந்திருப்பதை பார்த்தார். இவள் போனதும் கண்ணை திறந்து பார்த்த துக்காராம், ஜீஜா, நீ ஏன் இங்கு வந்தாய்? நான் இங்கு சுகமாக என் விட்டலன் மேல் அபங்கங்கள் பாடிக்கொண்டு இருக்கிறேனே என்று சொன்னார். அதற்கு ஜீஜா சொன்னாள், நீங்கள் இல்லாமல் நானும் குழந்தைகளும் எப்படி வாழ்வது என்று கேட்டாள். அதற்கு துக்காராம் சொன்னார், அம்மா, நீதான் லக்ஷ்மி பூஜை செய்து குடும்பம் நடக்க தேவையான பொருள் பண்டம் எல்லாம் பெற்றுக்கொண்டு இருக்கும்போது நான் எதற்கு?
தேவையில்லையே என்று கூறினார். உடனே ஜீஜா சொன்னாள், இல்லை இல்லை, நீங்கள்தான் எனக்கு வேண்டும் என்று கூறினாள். உடனே துக்காராம், சரி அப்படியே ஆகட்டும், தயவு செய்து அந்த நகை நட்டுக்கள் எல்லாம் ஏழைகளுக்கு தானம் செய்துவிடு, பழையபடி இருப்போம். ஜீஜாவும் தன்னுடைய கணவர் துக்காராம் சொன்னபடி நகை நட்டுகளை ஏழைகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தாள். அவரோடு சேர்ந்து தானும் விட்டலன் பக்தியில் ஆழ்ந்து விட்டாள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானுக்கு தெரியும் நமக்கு எது தேவை, என்ன தேவை என்று. அதை அவரே கொடுப்பார். நம்முடைய கடமை என்னவென்றால் அவரை தினம்தோறும் வேண்டி வழிபடுவதுதான். அப்படி நாம் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.